என்ன தேவசபைக்கு சென்றார் அருணன், இதுவரையிலும் காணவே இல்லையே. எப்படி தேவசபைக்கு சென்றிருப்பார் என்றே தெரியவில்லையே. அருணா,
சாமி, வாழ்த்துக்கள்.
பார்த்து
சாமி, நானே தேவலோகம் சென்று மாலை மரியாதையோட உங்களை வந்து சந்தித்தேன்.
ஆமா, என்னடா கழுத்திலே மாலை?
தேவலோகத்தில் கிடைத்த மாலை.
தேவேந்திரன் உன்னை அழைத்து மாலை மரியாதை செய்தானா?
ஆமாம் சாமி.
என்னால் நம்ப முடியவில்லையே. நீயோ அங்கே என முற்றவன், அங்கு சென்றால் அவமானப்பட்டு திரும்புவாய் என்று நினைத்தேன். மாலையோடு வந்திருக்கிறாயே, காரணம் என்ன?
சாமி, அன்று ஒரு நாள் என் தாய் எனக்கு ஒரு வரம் எடுத்தாள். என்ன என்று, மகனே, உனக்கு எந்த நேரத்தில் எந்த உருவம் எடுக்க தோணுகிறதோ அந்த நேரத்தில் என்னை நினைத்தால் அந்த உருவம் உன்னை வந்து சேரும் என்று என் தாய் எனக்கு வரம் கொடுத்தாள்.
தாய் கொடுத்த வரத்தினால்
அந்த வரத்தை வைத்து இன்று பயன்படுத்தினேன். நான் அழகான பெண் உருவம் எடுத்து தேவலோகம் சென்றேன்.
பெண்ணாக உருமாறி நீ தேவலோகம் சென்றாயா? அந்த பெண் உருவத்தை நான் பார்க்க வேண்டும்.
ஆமாம் சாமி,
எங்கே காட்டு பார்க்கலாம்.
அப்படி ஆகட்டும் சாமி.
சாமி,
யார் நீ?
நான் தான் அருணன்.
எங்கிருந்து வருகிறாய்? ஆ,
இப்ப என்ன சொன்னீங்க? இப்ப என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
அந்த ஒரு மணி தேவை.
அடடி, பெண்ணாக உருமாறி சென்றாயே, அந்த உருவத்தை காட்டி என்று கூறினேன்.
ஆமாங்க, அதுதான் நான். நான் தான் அருணுங்க.
அதுதான் நீயா? உன்னை நம்பவே முடியவில்லையே.
நம்ம உன்னோட
அங்கேயே முட்டனி இப்படி அழகான பெண் உருவோடு சென்றாய் என்றால் என் கண்களையே நம்ப முடியவில்லை.
நம்ப
ஏதோ ஆண் உருவத்தை கொஞ்ச நேரம் காட்டு பார்க்கலாம்.
அதானே பாருங்க.
சாமி, பார்த்தீர்களா?
ஐயோ ஐயோ, வேண்டாம் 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 வேண்டாம், இந்த ஆண் உருவத்தையே காட்டாதே.
ஏன் சாமி?
இதை பார்த்தாலே எனக்கு அசிங்கமாக இருக்கிறது. இதை விட அந்த பெண் உருவமே ஓரளவுக்கு உனக்கு பொருத்தமாக இருக்கிறது.
பொருத்தமாக இருக்கிறது.
ஏ, அப்படியே போ, அந்த பெண் உருவத்தை காட்டு.
அப்படியாகட்டும்
சாமி, சாமி,
அருணா, புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். நீ பெண்ணாகதான் உருமாறி தேவலோகம் சென்றிருக்கிறாய்.
ஆமா,
இந்த அழகிய பெண் உருவத்தை பார்த்ததும் என் மனமே மாறிவிட்டது.
பார்த்தது. ஐயோ,
ஒன்றுமில்லை, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். உன்னை கட்டி அணைத்து இந்த இன்ப சுகத்தை அடைய வேண்டும் என்று துடிக்கிறேன்.
கட்டி அழைத்து ஐயோ ஐயோ வேண்டாங்க.
ஏங்க இருக்கட்டும், பெண்ணாக பார்த்ததும் எனக்கு ஆவல்
சாமி,
ஆவல் அதிகரித்து விட்டது.
ஆ வேண்டாம்
வாயின் அருகே சந்தன பொதிகையில் தென்றல் எனும் பெண்ணா, சந்தன பொதிகையில் தென்றல் எனும் பெண்ணால் வந்து வந்து மயக்கி விருந்தைகள் செய்கிறாள். சந்தன பொதிகையில்
சாமி, கிட்ட வராதீங்க.
வாயின் அருகே சொந்தமுடனே என்னை தொட்டு தொட்டு பேசுற, சொந்தமுடனே என்னை தொட்டு தொட்டு பேசுறார். தூய மலர் பணிந்து துரத்தியாக வீசுறார். சந்தன பொதிகையில் சென்றதெனும் கண்டால் பசி வந்து மயக்கி பிண்டங்கள் செய்துறார்.
கிட்ட வராதீங்க சாமி.
சந்தன பொதிகையில் அள்ளிக்கொடி ஆளுடன் அள்ளிக்கொடி ஆளுடன் அழகு நடம் ஆடுறாள். அருவி அலங்குடனே ஆளோல பண்பாடுறாள். முல்லை கொடியால் முகத்தை முத்தமிட்டு ஓடுறாள். முல்லை கொடியால் முகத்தை முத்தமிட்டு ஓடுறார். மூவேந்தர்க்கும் செல்வி என்ற முறையை கொண்டு நாடுறார். சந்தன பொதிகையில் வாயடி.
ஐயோ வேண்டாம் சாமி, வேண்டாம். ஐயோ வேண்டாம்.
என்னடா இது? அருணன் பெண்ணாக உருமாறினான். அந்த பெண் உருவத்தை பார்த்ததும் எனக்கு மோகம் அல்லவா பிறந்து விட்டது. அவளை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அல்லவா கொடுத்து விட்டேன். என்ன இது? இந்த உலகத்தில் ஒலி கொடுக்க வேண்டுமே. நேரம் நெருங்கிவிட்டது. சரி, வருகிறேன்.
இது தேவையா?
அண்ணன் நடை என்ன என்ன இது கையில்?
குழந்தை
குழந்தையா? ஆமாம், எங்கிருந்து கொண்டு வருகிறாய்?
எங்க சொன்னா நீ கேட்கவே இல்லை சாமி.
இல்லை, யாரு?
நான் வேண்டாம் வேண்டாம் மறுத்தேன்.
ஆ,
நீ தான் வா வான்னு இது இதான் குழந்தை, உனக்கு பிறந்த குழந்தை.
அடடே, அந்த அருணன் பெண்ணாக வந்தானே, ஆசைப்பட்டு கட்டிப்பிடித்தேன்.
ஆனால் ஆசைப்பட்டு
அது என்ன குழந்தை?
ஆ இப்போ குழந்தை என்ன பிறக்கும்?
இருவரும் சேர்ந்ததும் சிப்பிண்டம் இரவு தங்காது என்று கூறுவார்கள்.
சேர்ந்ததும் குழந்தை பிறந்தது. தங்காது.
குழந்தை பிறந்து விட்டதா?
ஆ
கொடுத்து வைத்தவன் நீ அருணன்.
நான்
ஏனென்றால் குழந்தை இல்லை என்று எத்தனையோ பேர் தவம் இருக்கிறார்கள்.
ஆ தவம் இருக்கிறாங்க,
அவர்களுக்கு கிடைக்கிறதா இந்த பாக்கியம்?
கிடைக்கலையே,
உனக்கு கிடைத்திருக்கிறது. இனிமேல் நீ தேரோட்ட தேவையில்லை.
தேவையில்லை.
இந்த குழந்தை வளர்த்து வா, நான் வருகிறேன்.
வளர்த்து வா. நில்லுங்க சாமி, வாங்க சாமி.
ஆ ஆ
நாம் இருவரும் ஒன்றா சேர்ந்தல, அதனால என் மீது துணு நாத்தம் அடிக்கிறது.
உண்மைதான்.
ஆமாங்க.
அடிக்கட்டுமே, குழந்தை வளர்த்து வந்தா சரியா போகுது.
ஐயா அதை தேடி நீராட போய் போயிட்டு நீராடி விட்டு சீக்கிரம் வந்துடுவேன். அது நேரம் குழந்தைய கொஞ்ச நேரம் பிடிங்க.
யார் நானா?
அப்படியா?
நான் யார்? எப்பேற்பட்டவன்? இந்த உலகத்திற்கு ஒளி கொடுக்கக்கூடியவன். நான் இல்லை என்றால் ஜீவராசிகளை இயங்காது.
ஆமா, ஏங்க அது அதனால
ஆ, வெளிச்சம் வந்தாதான் ஜனங்க எழுந்திருப்பாங்க.
எழுந்திருப்பாங்க.
ஆ, அதை செய்ய வேண்டியவன் நான்.
அதனால
இந்த குழந்தை வைத்துக் கொண்டிருந்தால் தேவர்கள் பார்த்தால் என்னை பார்த்து நகைக்க மாட்டார்கள்.
தவறா நினைப்பாங்க.
ஆ ஆ ஆ
அதனால நீ கொஞ்ச நேரம் பிடிங்க, நான் நீரடிக்க விட்டு சீக்கிரம் வந்துடுவேன்.
மறுபடியும் அந்த வழிக்கு தான் வர நீ. சரி, சீக்கிரம் வந்து விடுவாய்.
சீக்கிரம் வந்துடுவேன்.
இந்த குழந்தை இவ்வளவு அழகாக பிறந்திருக்கிறது. முகம் மட்டும் குரங்கு முகமாக இருக்கிறதே, காரணம் என்னவென்று தெரியவில்லை.
ஆமாங்க சுவாமி, தெரியல.
தெரியும், நேரம் காலம் வரும்பொழுது கண்டிப்பாக தெரியும். நீராடி விட்டு விரைவில் வந்துவிடும். என்னை எதிர்பார்த்திருப்பாய். அருணா, சீக்கிரம் எங்க போறா?
வந்துடுறேன் நீராட.
எங்க போகிறாய்? நீராடவா?
ஆமா, ஆ அதோ
ஆற்றங்கரைக்கா? அப்படியா? என்னடா இது, இந்த குழந்தை என் கரத்தில் கொடுத்து விட்டு சென்று விட்டானே, இவன் என்ன செய்வது?
வாலி அனுப்ப அனுப்பணும் அப்பதான் நான் வாலிய.
சென்றவன் இன்னும் வரவில்லையே. அருணா, அருணா, அருணா!
சூரிய பகவானே,
அடடே, தேவ இந்திரன்!
நானேதான்
ஐயோ, தேவ இந்திரா! ஆமா, எங்க அப்படியே உலாத்திட்டே வர?
சூரிய பகவான் அவர்களே, உலகம் சுற்றி பார்க்காமல் வந்தேன். உலகம் சுற்றி பார்த்து விட்டேன். இப்போது சென்று கொண்டிருக்கிற தேவலோகம். ஆமா, நீங்கள் எப்படி?
பூலோகம் சுற்றி பார்க்கவா? சுற்றி பார்ப்பதற்கு உனக்கு என்ன வேலை?
இல்லை, என்ன என்றா எப்போது பார்த்தாலும் இல்லை இல்லை, தேவலோகத்தில் இருக்கிறது அல்லவா?
எங்காவது பெண் இருக்கிறதா என்று பார்க்கிறாயா? இல்லையே. ஏன், தேவேந்திரனை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியுமே, அதை தேடிதான் அடைவாய் என்று.
என்ன? இல்லை இல்லை, ஒன்றுமில்லையே.
ஆமா, என்ன கரத்தில்? இல்லையே, ஏதோ தெரிகிறதே. சொல்லும் போது குழந்தையா? நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். தேவேந்திரா, அநியாயம், அக்கிரமம்!
சூரிய பகவானே,
நீ யார்? எப்பேற்பட்டவன்? தேவர்க்கெல்லாம் தலைவன், தேவலோகத்திலே தலைவனாக விட்டிருப்பவன் இப்படி கையில் குழந்தையோடு வந்திருக்கிறாயே.
உண்மைதான்.
வெட்கம், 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 சொல்வதற்கே வெட்கம். போங்களையா, முகத்தில் விழிக்காதே.
ஆமாம், கொஞ்சம் தெளிவாக எப்படி ஏன் நிலையிறீங்க?
யார் நானா? ஏ என்ன, நான் நடந்து பார்க்கவே இல்லையே.
நீங்க பார்க்கவில்லையே.
நான் அப்படியே ரதத்திலே செல்வேன்.
அப்படியா? உங்க தரையில் நடந்து வாருங்கள், தரையில் நடந்து.
நடக்க வேண்டுமா? நடந்து விட்டால் போதும்.
ஐயோ, என்ன இது? சூரியனவர்களே, இதான் உலகத்துக்கெல்லாம் ஒளி கொடுக்க ஒளி கொடுக்க பெண்களுக்கு ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறாயா? என்ன கழுத்தில குழந்தை?
இந்திரா, அது ஒன்றுமில்லை.
என்ன தெரியலையே.
அது அது வந்து என்னுடைய தேரோட்டி அருணன் இருக்கானே, நீ அழைப்பு கொடுத்தாய் அல்லவா, தேவலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்.
ஆமா ஆமா, கொடுத்து
சரி, அவனோ அங்கேயே முற்றவனாயிற்றே, தேவலோகத்திற்கு சென்றால் மரியாதை கிடைக்காது என்று பலமுறை கூறினேன். கேட்கவில்லை அவன்.
என்ன ஆயிடுச்சு?
நான் சென்றுதான் தீருவேன் என்று கூறினான். அவன் அங்கு செல்வதற்காக தாய் கொடுத்த வரத்தை பயன்படுத்தி பெண்ணாக உருமாறி அங்கு சென்றிருக்கிறான். தேவலோகத்தில் உன்னிடத்தில் ஆடி பாடியதும் நீ மலர் மாலையே அறிவித்துட்டு இருக்காயா?
தேவலோகத்துக்கு அவ்வளவு அழகா இருந்தாரு.
ஆ, அதனால் அறிவித்து விட்டாயா?
பெண்ணை பெண்ணை பட்டணி இருக்க மாட்டேங்கிறது எனக்கு தெரியாத உங்களுக்கு?
ஆ, என்னாச்சு உனக்கு?
ஒரு கல்லின் மீது சேலை கட்டினால் கூட அது பெண்ணா ஆனா என்று பார்க்கக்கூடியவர் தேவலோகம்.
ஆ, அது உன் புத்தி அப்படிதான். அதற்காக என்ன செய்தா?
அவரோட அவரோடு சேர்ந்து அழகான ஒரு பெண்
ஆ, ஐயோ, அந்த பெண்ணோடு அதோடு சேர்ந்து ஒரு குழந்தை பெற்று விட்டாயா?
வேண்டாம் வேண்டாம் விட்டார்.
என்னையா இது செய்யலாமா இந்த வேலையை? அந்த அருணன் இங்கு வந்தானா? அந்த அழகை பார்த்ததும் எனக்கு ஆசை பிறந்து விட்டதா?
உனக்கு
நானும் சேர்ந்து விட்டேன். அழகான மகன் பிறந்து விட்டார். ஏதோ முகத்தை காட்டு. அந்த முகமும் குரங்கு முகமாகத்தான் இருக்கிறது, இதுவும் குரங்கு முகமாகத்தான் இருக்கிறது. வாய்ப்படி தேவேந்திரா, நடந்தது நடந்து முடிந்து விட்டது. இந்த குழந்தைகளுக்கு அழகான பெயர் சூட்ட வேண்டும். உனக்கு பிறந்த குழந்தைக்கு அழகான பெயர் சூட்டு பார்க்கலாம்.
விருப்பத்திற்கு வெறுப்பத்துக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு இவனுக்கு என்ன தெரியுமா? வாலி
தேவேந்திரனுக்கும் அருணனுக்கும் பிறந்த இந்த குழந்தைக்கு வாலி வாலி
வாலி வாலி வாலி
அருமையான பெயர் சூட்டி விட்டார். இதோ இந்த அருணனுக்கும் இந்த சூரியனுக்கும் பிறந்த இந்த குழந்தைக்கு சுக்ரீவன் சுக்ரீவன் சுக்ரீவன், வாலி சுக்ரீவன் என்று பெயர் சூட்டி விட்டோம்.
வாழ்க வாழ்க.
இந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டுமே. நாமோ தேவர்கள், இந்த குழந்தைகளை வளர்க்க வளர்க்க முடியாது. ரிஷிமுகா பருவத்தில் மதங்கமா முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இரு குழந்தைகளையும் அவரிடம் சேர்த்துவிட்டு பிறகு தேவலோகம் செல்லலாம். வாருங்கள்.